போட்டாச்சு, இன்னைக்கு எரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஆமாம் ஆமாம்.
கேட்கல, அங்கே ஒன்றும் மாட்டாங்க. எரிஞ்சிக்கலண்ணே. எரிஞ்சிட்டு அந்த டிஎம்பி காலனி, டிஎம்பி பேங்க்லேருந்து வர்ற நான் ரோடு நல்லா மக்கள் யூஸ் பண்ணுறாங்க.
டிஎம்பி, ஆமாம் ஆமாம்.
அது என்ன ஈபி காரங்க போடாமல் இருக்காங்க. ஒரு வாரம் டைம், இந்த வாரம் வெள்ளிக்கிழமைக்குள்ளே எரிஞ்சிடும் நம்பிக்கை.
சரி சரி
நாளைக்கு மிஸ்டரை கேட்டு அவர் ஆஸ்காரன் பேசுகிறேன்.
சரி சரி. அப்படின்னா அப்புறம்ண்ணா, அந்த அத்திமரப்பட்டி ரேஷன் கடை வந்து இப்போ வாடகை பில்டிங்லாம் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு மேலே வாடகை பில்டிங்லாம் வந்துக்கிட்டு இருக்குது.
ஏன்னா ரேஷன் கடையும் இல்லை, அங்கன்வாடி மையம் வந்து கெட்டுறதுக்கு வந்து எம்எல்ஏ ஃபண்டு இல்லை எம்பி ஃபண்டு அதை எழுதி வச்சுக்கிறேன்.
சரி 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 சரி.
ஏன்னா உங்கள்கிட்ட தானே வருது, உங்கள் பண்ட பகுதி தானே அது.
ஆமாம்.
அதை நான் உங்களுக்கு எம்எல்ஏ ஃபண்டோ எம்பி ஃபண்டோ எல்லாரும் ஒன்று கட்டி கொடுத்தேன்.
சரிண்ணா. அப்புறம் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் டாக்டர் வந்து ஆரம்பித்து ஒரு மாதம் தான் டாக்டர் தான். இப்போ வரைக்கும் டாக்டர் இல்லாமலே இருக்குது.
இல்லை, அது நம்மகிட்ட வந்து முதலமைச்சர் திறந்து வச்சதெல்லாம் 10 சுகாதார நிலையம் இருக்குது.
டாக்டர்லாம் செவிலியரும். ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்.
அதுபோக பிஹெச் சென்டர் 7 இருக்குது.
ஆ
இப்போ அதில் ஒன்று மட்டும் டாக்டர் இல்லைன்னு சொன்னாங்க.
ஆமாம், டாக்டர் இல்லாமல்.
நாளைக்கு நாளைக்கு போட்டுருவாங்க, போட்டு அனுப்பி விட்றாங்க.
சரி சரி. ஒரு மாதம் தான்.
அது நீங்கள் வயசான ஆள் டெய்லி 60 கேஸ் பார்க்கல, தொந்தரவு இல்லாமல் இருக்கும் பார்த்துக்கோங்க.
ஆ வர்றேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். டெய்லி 50 to 60 case வருது. பார்க்குறாங்க.
சரிண்ணா.
அது மட்டும் ஒரு இது பண்ணுவோம்.
கருத்துக்கு ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஓகே.
சரி.
நன்றி நன்றி நன்றி.
எங்கள் வார்டு 1வது வார்டு. இப்போ வந்து லைட்டு போட்டு எல்லா தெருவுக்கும் லைட்டு போட்டாச்சு. ஆனால் சங்கரபுரம் டு மீனாவட்டம் வந்து வாட்ஸ் கம்மியாக போயிட்டுருக்கு. அது வந்து மக்கள் கேட்டதுக்கு கவுன்சிலர்கிட்ட கேட்டோம். 193 20 வாட்ஸும் 17 40 வாட்ஸும் சொன்னாங்க. அந்த 40 வாட்ஸ் ரேட் அதிகப்படுத்தி தரும்படி தாழ்மையாக கேட்டுக்கிடுதோம்.
இல்லை, அதாவது அந்த ரோட்டில் டபுள் சைடும் போட சொல்லுங்க. அதே மாதிரி அந்த மேலவண்டாலும் நம்ம பண்டாரம்பட்டி ரோடு இருக்குல்ல, அங்கேருந்து சங்கரபுரி.
அதுலேயே 40 போஸ்ட் போல் இருக்குது கரெக்டாக.
இல்லை பார்த்தேன், பழைய போஸ்ட் இருக்குது, நான் சொல்ல இரும்பு போஸ்ட் இல்லை. சங்கரபுரியிலேருந்து எட்டியார் ரோடு டபுள் சைடும் வந்துடும். இப்போ இல்லை, காலப்போக்கில் எங்களோட பிளான் அது.
கொஞ்சம் நீங்கள் 20 வாட்ஸை குறைச்சிட்டு 40 கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குண்ணே. காணாம போட்டு மிச்ச வாட்ஸ் இருந்தால் போட்டுக்கணும்.
இல்லை லைட்டு மிச்சம் மெயினாக 15, 16, 17, 18 தண்ணி கட்டுற பகுதி தான். 1, 2, 3க்கு வந்து எங்கேருந்து தண்ணி வருதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ஓட்டப்பாறை பகுதியில், ஓட்டப்பாறைனா எங்கே காட்டாறுலேருந்து எடுத்துக்கிட்டாலே காட்டாறு வெள்ளம் அடிச்சு அடித்து வந்து நேராக பண்டாரம்பட்டியில் கிராஸ் ஆகி சீனாவளம் குளம் ஏறிட்டு வருது. நம்ம தேவர் காலனி, முத்தம்மாள் காலனி 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சென்ட்டு சொன்னாலும் இன்றைக்கி 10, 15 லட்ச ரூபாய் நம்மளோட வாழ்வாதாரம் தான் கூட்டிகிட்டு அதுக்கு நம்ம செய்கிறதே நம்ம அடிப்படை தேவை தான். அங்கே கங்கா பரமேஸ்வரர் நகரில் வந்து ஒரு டேங்க் போட்டுட்ருக்கோம். அது காலையிலே வந்து அது சிவகுமார்ண்ணே அங்கே வரைக்கும் லைன் வருது, எங்களுக்கு வராதுனாரு. இன்னொரு பைபாஸ் லைன் தான் சங்கரபுரிக்கு போகுதுன்னு. இது பல்வேறு பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் உங்களோட ஐடியா வரவேற்கப்படும். லைட் மாற்றி கொடுத்துட்றேன். அடுத்த கட்டமாக அதெல்லாம் செஞ்சு தருவோம்னு சொல்லிக்கிறேன்.
சார் 2வது வார்டு கங்கா பரமேஸ்வரி காலனி.
பங்கு இருக்குது. அங்கே நம்ம வந்து மாவட்டம் கட்சி ரீதியாக வேறு பிரித்தாலும் 2 அமைச்சர் இருக்காங்க, அண்ணாச்சி அவர்களுக்கும் பங்கு இருக்குது. அதனால் அந்த தண்ணி வந்துடும். நான் அதனால் நீங்கள் வீடு வேகமாக போகுது. நேற்று கூட ஒரு பால் கேப்பு வந்தேன், 3 லட்ச ரூபா சொன்னீங்க 2 வருஷம் முன்னாடி, இன்றைக்கி 13 லட்ச ரூபாங்கிங்க. உங்கள் வாழ்வாதாரம் ஏறிட்டுங்கிறத நான் சொல்கிறேன்.
சார் அது ரொம்ப முக்கியமான எங்களுக்கு வந்து பாலா.
ராணுவ வசதி இன்னும் எங்களுக்கு செஞ்சு தரல. அது மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இன்னொன்று, இந்த பூங்காவில் வந்து போதிய வெளிச்சம் இல்லை. நைட் நேரம் சிறுவர்கள், பெரிய லேடிஸ்லாம் வந்து போகிறதுக்கு கொஞ்சம் விளக்கு வெளிச்சம் கம்மியாக இருக்குது. ஒரு டவர் லைட்டு போட்டு இன்னும் சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்குள்ள உபகரணங்கள் நிறையா கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அது போக நான் ஒரு தடவை மேயருக்கே நம்ம இவங்களுக்கு கமிஷனருக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சின்ன உடற்பயிற்சி கூடம் ஏற்பாடு பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதில் இடம் இருக்குது, நீங்கள் பண்ணித்தாங்கன்னு. சரி முடிஞ்சால் பண்ணித்தாரேன்னு சொல்லி அந்த மேடம் இருக்கும்போது சொன்னாங்க. அதனால் அதையும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது போக இன்னொரு முக்கியமானது என்னென்னா, நமக்கு அங்கே தெரு பைப்போ மற்ற ஒரு பொது கிணறோ எதுவும் இல்லாத சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த இறுதி யாத்திரைக்கு தண்ணி எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அது நம்ம பொன்ராஜன் அண்ணன் கூட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அண்ணன் சொல்லி ஏற்பாடு பண்ண தாரேன்னு இருக்காங்க. அது வந்து அந்த பூங்காவில் வந்து ஒரு கிணறு இருக்குது, அதுக்கு ஒரு வாசல் மட்டும் போட்டு கொடுத்தீங்கன்னா அதை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதையும் மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப எங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரொம்ப நன்றிண்ணா.
அதான் நீங்கள் இந்த உங்களுக்கு உங்கள் சைடு எப்பா பூங்கா தான் தனசேகர் திறந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. அது பக்கத்தில் தான் டேங்க் நடைபெறுது, வந்தோன்னே பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கான் வந்து இப்போ சங்கரபுரிலேருந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். சங்கரபுரி முக்கிலேருந்து அந்த ரோட்டில் அப்படியே வந்துட்டு இருக்கு. நம்ம கங்கா பரமேஸ்வரில் கானை அதில் தான் லிங்க் பண்ணுறோம். ஏற்கனவே 60 அடி ரோடு ஒன்று அதில் இருக்குது பார்த்தீங்களா, நவஜீவன் செட் இருக்குல்ல, அதில் முள்ளை வச்சு அடைச்சிருக்கு, திறந்து விட்ருக்கேன். அப்படி கூடி வந்தால் நேராக மற்ற இந்த ஏபிசி காலேஜ் ஏத்தாப்புல வந்துடலாம். ரோடு போட்டுட்டு இருக்கோம், திறந்து விட்றோம். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஈஸியாக அக்சஸ் வந்துடும். நீங்கள் உங்களை ஏரியா வராமல் நாங்கள் தண்ணிக்குள்ளேயும் வந்தோம், இப்பவும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பூங்கா நடைபெறட்டும், அதில் உடற்பயிற்சி வச்சு கொடுத்துறோம்.
கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஸ்டெம்பார் பக்கத்தில் ஒரு 20-25 வருஷமா எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நிறைய போராடணும், நிறைய மனுக்கள் கொடுத்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரோடு நல்லா போட்டாச்சு. அப்புறம் அத்தியாவசியமாக கான் வசதி, நல்ல தண்ணி, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த மாதிரி நிறைய வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோடு கான் போட்டிருக்காங்க, அந்த கானை வந்து மூடலை. அதனால கொசுக்கடி வந்து சின்ன குழந்தைகளை வச்சுட்டு வாசல்கிட்டே வர முடியல, பயங்கர கொசுக்கடி இருக்குது. அதை கொஞ்சம் இது பண்ணி கொடுக்கணும். அப்புறம் வந்து பில்டிங் பார்த்துருப்பீங்க நீங்கள், ஒரு பாலடைஞ்ச பில்டிங். அதில் வந்து ரொம்ப பெரிய ஆபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 10-14 வயசு பசங்க, ஒரு 6-7 பசங்க இருக்கும். அங்கே ஒரு 10-11 மணிக்கு வந்தால் பசங்களை உள்ளே பார்க்கலாம். அந்த பசங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோன்னு நம்ம சத்தம் போடுறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அடுத்து அவங்கள பார்த்தா என்ன வேணாலும் பண்ணுற இதாக இருக்குது. நமக்கு சொல்லிட்டு லேடிஸ் வீட்டில் இருக்க நமக்கு பயம், ஏதாவது ஒரு கள்ளத்துக்கு எறிஞ்சு போட கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் பசங்களோட உயிருக்கு ஆபத்துக்கு ரொம்ப வாய்ப்பு. நான் அதையும் மீறி கூப்பிட்டு சொல்லுவோம், தயவு செய்து உள்ளே போகாதீங்கப்பா, பில்டிங் மோசமாக இருக்குது அப்படின்னா நாங்கள் கோஸ்ட் வீடியோ எடுக்கிறோம், அவங்க எதுக்கு போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் ரொம்ப பெரிய ஆபத்து இருக்குது, தயவு செய்து நீங்கள் அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட சொல்லி அந்த பில்டிங்கை ஒன்று புதுசாக உண்டு பண்ணாட்டி பரவாயில்ல, அதை கட்டி விடணும் கண்டிப்பாக. அப்புறம் வந்து நமக்கு ஹவுசிங் போர்டில் பார்க் வசதி கொடுத்துருந்தாங்க. அது என்ன காரணத்தினால தெரியல, எங்களை பார்க் யூஸ் பண்ண விடாமல் கம்ப்ளீட்டாக பில்டிங் எழுப்பிட்டாங்க. நம்ம அந்த ஹவுசிங் போர்டு தான், சங்கரப்பேரி ஹவுசிங் போர்டில் பார்க் எங்களுக்கு மேப்பில் இல்லை அவ்வளவும் அவங்க சேல் பண்ணி வீடே வந்துருச்சு, வீடே எழுப்பிட்டாங்க. இப்போ வந்து ஒரு ஃப்ளாட் மட்டும் வீடு இல்லாமல் இருக்குது. அதில் கொஞ்சம் எங்களுக்கு இந்த அங்கன்வாடி வசதி மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அதை நம்புகிறோம், நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம்.
போறதுக்கா ஏன் பயப்படுறியா? நல்லா இதை நாங்கள் கட்டி தரோம்.
இல்லை, அது ஓகே, அது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வீடு வீடு ஆ ஆ ஆ thank you thank you thank you sir, thank you sir.
இல்லை, ஸ்டெம் பார்க் வந்து சயின்ஸ் பார்க்கு, அது பக்கத்தில் மாநகராட்சி இடம் இருக்கு. அதில் walking போகிற ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து பார்க் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடு வாங்கிட்டாங்க கட்டிட்டாங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதில் ஒரு அங்கன்வாடி, அதில் ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அதில் ஒரு அங்கன்வாடி மட்டும்.
நீங்கள் அங்கன்வாடியும் இந்த ரேஷன் கடையும் எம்எல்ஏ ஃபண்டு இல்லை எம்பி ஃபண்டில் வாங்கி நான் கட்டித்தரேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you sir, thank you sir. அப்புறம் வந்து கொஞ்சம் இந்த ரோடு வந்து நல்ல எல்லா பக்கமும் ரோடு போட்டாங்க. அந்த பார்க்கை சுற்றி ஒரு எல் சைஸில் ஒரு 7 அடி ரோடு தான். அந்த இடம் ஏற்கனவே பள்ளம். இப்போ நமக்கு எல்லாம் ரோடு போட்டதுனால அவங்களுக்கு ரொம்ப தண்ணி, இப்போ நம்ம வீட்டு பக்கம் இல்லை, அவங்க வீட்டு பக்கத்தில் தண்ணி ரொம்ப தண்ணி கெட்டது, அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க இந்த வெள்ளத்தில். அதனால ஒரு சின்ன ஸ்பேஸ் தான். அண்ணனுக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரியும்.
அண்ணன் 2 மாதம் கழிச்சு இப்போ தான் வந்திருக்காரு.
இல்லை அவங்களுக்கு தெரியும் அண்ணனுக்கு. நீங்கள் கொஞ்சம் அதை மென்ஷன் பண்ணி தயவு செய்து அந்த மக்களுக்கு அதை போட்டு கொடுத்துடணும். சின்ன குழந்தைங்க வச்சிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அதான்க்கா அங்கே மிச்சம் உள்ள ரோடெல்லாம் எடுத்தாச்சுக்கா.
ஆ ஓகே,
அவர் ஒரு பக்கம், பிரபாகர் ஒரு பக்கம் எல்லாம் வந்தாலும் உங்கள் பகுதியெல்லாம் பார்த்தாச்சு.
சரி சரி.
இந்த வஉசி நகர் இருக்குல்ல, அது மாப்பிள்ளூரணி பஞ்சாயத்து இருந்தாலும் ஒரு ரோடு நம்மகிட்ட இருக்கு.
ஆ ஆ ஆ சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது வரைக்கும் ரோடு போட சொல்லியாச்சுக்கா.
அப்புறம்.
சொல்லுங்க, நாளைக்கு போட சொல்லுங்க.
அதே தான் ஸ்டெம் பார்க்கு பின்னாடி உள்ளதான். அப்புறம் வந்து இவங்க சொன்னாங்க வந்து பிளாட் போட்டாங்கல்ல பார்க்கு பக்கம், அதில் வந்து 127 சர்வே நம்பர் 127 28 இருக்கும். அதில் ஒரு சின்ன இடம் கவர்மெண்ட் உள்ளது இருக்குது. அதில் ஒரு அங்கன்வாடி கட்டி தரலாம் அப்படிங்கிறது அழகா. அது ஒன்று. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இந்த எங்களுக்கு வட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்காரு. ஆனால் அவங்கள குறை சொல்லலை, அவங்களுடைய காரியங்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ஏரியா மட்டும்தான் மைண்டில் அவருக்கு இருக்கு. தப்பா சொல்லலை, ஆனால் கேளுங்க, தப்பா சொல்லலை, யாரையும் குறை சொல்லலை. ஆனால் அவங்களுக்குள்ள பகுதியை மட்டும் அவங்க பார்க்காங்க, எங்க சரௌண்டிங் வர்றதே இல்லை. அப்புறம் இன்னொரு ரீசன் எப்படி என்னன்னா, நீங்க அந்த ரோடு போட்டதுல வந்து எங்க பகுதி ஒன்று, மாரியம்மன் கோயிலுக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்கு, அதுலேயும் போடலை. அதை கேட்டால் நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வருது. அதனால நிறைய பேரை பகைக்க வேண்டியிருக்கு, கஷ்டத்துக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இன்னொரு மேட்ரு எப்படின்னா, எங்களுக்கு வந்து ரேஷன் கடை வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்குண்ணே. நிறைய லேடிஸ் நடந்து போக முடியல, வயசானவங்க இருக்காங்க, ஜென்ஸ் இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, இல்லாதவங்கள கஷ்டப்பட வேண்டியது, கொஞ்சம் பக்கத்தில் தந்துருங்க. அப்புறம் வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போய் நாங்கள் இன்ஜெக்ஷன் பிள்ளைங்களுக்கு போட போனோம்னா, போன ட்ரிப் என் பேரன் நான் தூக்கிட்டு போயிருக்கேன், இங்கே இல்லைம்மா நீங்கள் ஃப்ரைடே வாங்க அப்படின்றாங்க. அப்புறம் நம்ம ஃப்ரைடே வந்து டேட்டு பாஸ் ஆகுது. அப்புறம் சரி வேற இடத்துக்கு போனோம்னா அங்கே உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்குன்னு கொடுத்த செவிலியர் மட்டும்தான் அந்த இன்ஜெக்ஷன் அந்த மருந்தெல்லாம் வச்சிருப்பாங்க, நீங்கள் அங்கே போய் போடுங்க அப்படின்றாங்க. பட் என்னன்னா, எங்களுக்கு எங்களுடைய ஏரியாவில் எப்படின்னா, நாங்கள் எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் போக வேண்டியிருக்கு.
இல்லைக்கா, உங்களுக்குள்ள ஆரம்ப சுகாதாரம் ஸ்டேட் பேங்க்ல.